ஆ வந்து சார்.
ஆ வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார். வணக்கம் சார்.
நான் சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன்.
நன்றி.
அங்கே காளிதாஸ் இருக்காரா?
ஆ இருக்கேன் சார்.
ஆ இருக்காரா?
ஆ இருக்கேன் சார்.
ஆ கூப்பிடுங்க.
ஆ சார். ஆ வணக்கம் சார்.
வணக்கம் சார். சார் காளிதாஸா பேசுகிறீங்க?
ஆமாம் சார், காலையில் தான் பேசுகிறேன்.
நான் சிங்கப்பூர்லேருந்து திராவிட செல்வம் பேசுகிறேன்.
ஓகே ஓகே. ஆமாம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பையன் சொல்லியிருக்காப்ல.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஆ பையன் ஏற்கனவே சொல்லியிருக்காப்ல.
ஆமாம்மா, நீங்கள் ஏற்கனவே எனக்கு என்னை பற்றிலாம் வீடியோலாம் கொஞ்சம் பாட்டு பாடிலாம் என்னை பற்றி பாராட்டி என் பிறந்த நாளுக்கெல்லாம் பேசியிருக்கீங்க நீங்கள். ஆ
ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ பிறந்த நாள் வந்துட்டு போய் வந்துட்டு போயிடுச்சு சார்.
ஆ ஆ
பிறந்த நாள் வந்துட்டு போயிடுச்சு.
ஆ ஆ பரவாயில்ல. ஆனால் நீங்கள் நீண்ட காலமாக டிஎம்எஸ் பாட்டை மேடையில் இப்போ தான் பாடிட்டு இருக்கீங்க. ஆ
ஆமாம் சார்.
ஆ
வந்து இசை கேட்டால் தான் ஃபஸ்ட்டு அதான் வாய்ப்பு கொடுக்குறாங்க. எல்லாமே அகரமுதல் எழுத்தெல்லாம் சரஸ்வதி திரைப்படத்தில் கொடுத்தாங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்கள், திருப்பி சொல்லுங்கள்.
சரஸ்வதி சபதம்னு ஒரு படம். ஆ அகரமுதல் எழுத்தெல்லாம் ஆதியோ அந்த பாட்டு சரஸ்வதி சபதம் படம் வந்துச்சு அந்த படத்தில்.
ஆ ஓ அப்படியா? ஆமாம் ஆமாம், அந்த பாட்டு ஆமாம், அது ரொம்ப அந்த சிவாஜிக்காக அந்த டிஎம்எஸ் ஐயா பாடியிருப்பார்.
அதான் புல்லட்டின் படம்.
ஆ
புல்லட்டின் பாடுவார், திடீர்னு பாடுவார். அகர முதல எழுத்தெல்லாம் அறியவைக்காய் தேவி அப்படின்றாரு.
ஆமாம் ஆமாம். அந்த அப்புறம் அதில் அதில் பொதுவாக அந்த படத்தில் எல்லா பாட்டுமே நான் வந்து உங்களுக்கு அருமையான பாட்டு தானே எல்லாமே, எல்லா பாட்டுமே.
ஆ அந்த பாட்டுமே நல்ல அப்படியே உள்ளதுக்கு மேல அப்படி பாடு. இனி ஒரு புராண படத்துல கர்நாடகன் பாட்டு வரவுலையா அப்படி ஒரு படம் இப்படி புராண படத்துக்கு மதிப்பெல்லாம் போச்சு.
ஆ
ஏற்கனவே தானே இருப்பாரு.
ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் கே மகாதேவன் இசை அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
ஆமா ஆமா, ஒவ்வொரு சீன் எப்படிதான் செட்டிங்ஸ் எல்லாம் போட்டு எடுத்தாங்களோ அப்படின்னு இப்போ செட்.
இல்லை இல்லை, அந்த இசையமைப்பு சொல்கிறேன். அதாவது அந்த இசை, அதாவது அது டைரக்ஷனு, அது நினைக்கிறேன் அது ஏபி நாகராஜனா தெரில, அது அது சரியாக தெரில எனக்கு.
ஆ ஆமாம், ஏற்கனவே வந்து கேவி மகாதேவன் தான் இசை.
அன்றைக்கி கே மகாதேவன் இசை அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சார் நீங்கள் உங்களுக்கு சார் உங்களுக்கு எந்த ஊர் உங்களுக்கு?
ஆமாம் சார். திண்டுக்கல் திண்டுக்கல் சார்.
ஓ திண்டுக்கலா? ஏன் சார் எத்தனை வருஷமாக நீங்கள் டிஎம்எஸ் ரசிகராக இருக்கீங்க நீங்கள்?
ஆமாம் சார். நான் வந்து எனக்கு விவரம் தெரிய எத்தனை பதினஞ்சு வயசு பதினஞ்சு வயசுல இருந்து பாடுறேன் சார். அவர் பாட்டு எங்கள் அப்பா முத முத எனக்கு டிஎம்எஸ் பாட்டு தான் ஊட்டினார். கற்பனை என்றாலும் கட்சி என்றால் அந்த பாட்டு இருப்பாரு.
ம் ஆமாம்.
அந்த பாட்டு தான் ஃபர்ஸ்ட் எனக்கு ஸ்கூலில் அரங்கேற்றமாக போச்சு. இறைவனுக்கு பாடணும் அந்த பாட்டை வந்து பாடுவேன் ஸ்கூலில்.
ஓ அப்படியா? ஆனால் நீங்கள் ஆனால் ஒரு ஒரு கம்பீரமாக தான் உங்கள் குரல் இருக்குது.
ஆமாம் சார்.
உங்கள் குரல் வந்து கம்பீரமாக தான் இருக்குது. ஆ
ஆமாம் சார். எங்கள் அம்மா அப்பா செஞ்ச பஜனைக்கு கூட்டிகிட்டு போவார். ஒவ்வொரு ஊருக்கு கோயிலுக்கு போகும்போதெல்லாம் என்னை பஜனைக்கு கூட்டிட்டு போவார்.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்களே எங்கள் அம்மா அப்பா செஞ்ச புண்ணியம்னு சொன்னீங்களே, அதுதான் வந்து உங்களை வந்து உங்களை இன்னும் வந்து உங்களை வந்து ஒரு நல்ல புகழோடு வச்சுருக்கு.
சனிக்கிழமை சனிக்கிழமை கண்ணன் கோயிலில் பஜனை. ஆ ஆமாம் சார்.
இப்போ நான் உங்களுக்கு அடிக்கிறேன்னா இந்த இதுக்கெல்லாம் அந்த த அந்த பெற்றோர் தான் காரணம்.
ஆ ஆமாம் சார்.
ரொம்ப பெருமைப்படுறாங்க சார்.
ஆ பெற்றோரை வந்து நம்ம எந்த எந்த அளவுக்கு அதை சொல்ல சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம வந்து நம்ம அதை சொன்னோம்னாலே நம்மளோட நம்மளோட முன்னேற்றம் நல்லாயிருக்கும்.
ஆமாம் சார், ஆமாம் சார். நான் உங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு எங்கள் வீட்டுக்காரங்க ஷூட்டிங் இருக்கேன்.
இப்போ யாரும் சொல்கிறதில்ல, பொதுவாகவே பெற்றோரை சொல்கிறதில்ல.
ஆ ஆமாம் சார்.
அதிகபட்சம் நான் பார்த்த வரைக்கும் அதிகமாக சொல்கிறதில்ல. அப்புறம் அப்புறம் சார் இப்போ எப்படி போயிட்டுருக்கு? கச்சேரிலாம் போயிட்டுருக்கீங்களா?
கச்சேரி போயிட்டு நேற்று வரைக்கும் போயிட்டு தான் இருந்தேன்.
ஓ, நேற்று எங்கே போனீங்க?
நாலு நாளைக்கு ஒரு தடவை. நான் நேற்று சென்னை திருவள்ளூர் மாவட்டம்.
ஓ, சென்னைக்கு போயிருந்தீங்களா? ஆ
ஆ திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூரை பற்றி பா பாட சொன்னாங்க. எல்லாம் ரெண்டு வரையும் வர்ற மாதிரி பாருங்க, பாட்டில் வர்ற மாதிரி பாருங்க அப்படின்னாங்க.
ஆ
நான் சொன்னேன், துன்பம் வரும் வேலையே சிரிங்க என்று சொல்லி வச்சா வந்து வரும் சரிங்க, பாம்பு வந்து கடிக்கையில் பாலு ஒன்று துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு, இது கீழ்முகத்து இனிப்பு மேல் முகத்து கசப்பு, பட்டிரத்த கையில் உள்ள கரும்பு, இது பட்டிரத்த கையில் உள்ள கரும்பு.
அது நம்ம ராஜா பாட்டு ரங்கதுரை படம் இது. அதில் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பாட்டு தான் உங்களுக்கு முழு பாட்டாக இருக்கும்.
ஆமா ஆமா, அந்த பாட்டை கேட்டாங்க.
ஆனால் சின்ன சின்ன பாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பாட்டு இருக்குது.
ஆமாம் சார், சின்ன பாட்டு தான் கொடுத்தாங்க.
அப்புறம் இல்லை இல்லை நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க.
எனக்கா
அதாவது அந்த படத்தில்
ம்
ஒம்பது பாட்டு, ஒம்பது அதாவது ஒரு அஞ்சாறு பாட்டு தான் வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் பிளேயரில் இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஒரு அஞ்சாறு பேர் தான், எல்லாத்தையும் பாட முடியாது.
ஆனால் வந்து அந்த படத்தில் சின்ன சின்ன பிட்டு பாட்டெல்லாம் நிறையா இருக்குது அதில்.
ஆமாம், மரணம் வாங்கி பாட்டு,
அப்புறம் வந்து இப்போ எங்கே கச்சேரி உங்களுக்கு அடுத்த கச்சேரி எங்கே இப்போ என்னைக்கு
இந்த பாட்டு பாட்டு, அம்மம்மா அம்மம். இன்னைக்கு கிடையாது சார், இன்னைக்கு ரெஸ்ட்டில் இருக்கேன் வீட்டில்.
சொல்லுங்கள்?
ரெஸ்ட்டில் இருக்கேன் வீட்டில். இந்த மூணு நாள் தான்.
வீட்டில் ரெஸ்ட் இல்லை. அடுத்தது உங்களுக்கு அல்ல அடுத்தது அடுத்தது நான் பேசுகிறது உங்களுக்கு தெளிவாக இருக்கா?
அடுத்தது எட்டு எட்டாம் தேதி. ஆமாம் சார், ஆ எட்டாம் தேதி சார். அடுத்தது மகா சிவராத்திரின்னு வரும்.
ஆ ஆமாம் ஆமாம் சரி சிவராஜ் ஆமாம் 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 அது ஆமாம்.
ஆ சிவன் கோயில் பாடுது.
ம் ம் சரி, உடம்ப பார்த்துங்க.
எங்கே படம் கேட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் டிஎம்எஸ்ஸை பற்றி ஏதாச்சும் சொல்ல வேண்டியது இருக்கா அவரை பற்றி?
Thanks sir.
ஏதாச்சும் டிஎம்எஸ் ஐயா பற்றி? ஏன்னா நீங்கள் அவரை வச்சு தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அவரை பற்றி ஏதாச்சும் சொல்ல வேண்டியது இருக்கா?
ஆமாம் சார், அவர் வந்து நேரடியாக பாராட்டியிருக்கார் சார்.
அப்படியா? ஆ
அவர் ஆடிட்ட பிரபா வந்து சென்னைக்கு கூட்டி போனார் சார்.
ஓ, ஆடிட்டர் பிரபாகரன், ஆமாம், நல்ல மனுஷன். ஆ
ஆ நேரு ஸ்டேடியத்தில் எம் எஸ் விஸ்வநாதமூர்த்திக்கு பாராட்டு விழா வச்சிருந்தாங்க.
சரி
அவங்க பெரியவங்களுக்கு ரெண்டு பேருக்கு கார் பரிசு அன்பளிப்பு கொடுத்தாங்க.
சரி
ரொம்ப இசையமைப்பாளர் பெரியவர்களுக்கு பாராட்டி அந்த டிஎம் அவரும் கலந்துக்கிட்டாரு.
ஆ சரி
அவர் காலைல வந்து ஆசீர்வாதம் அந்த கூட்டத்தில் வந்து என்னை கூட்டி போனார் ஆடிட்ட பிரபாகர்.
ஆ
இப்போ எனக்கு நேரம் இல்லையா, நான் மேடையில் போய் இப்போ பாராட்டு பரிசு வாங்க போகிறோம், அதனால நீங்கள் வந்து நேரடியாக வீட்டுக்கு வாங்க, ஆடிட்ட பிரபா அவரை கூட்டிகிட்டு வாங்க காளிதாஸ் அப்படின்னாரு.
ஆ ஆ
அதை கூட்டிகிட்டு போனார். வீட்டுக்கு போ காலையில் பத்து மணிக்கு போனான்.
ம்
வீட்டுக்கெல்லாம் கொண்டு பத்து மணிக்கு போனான்.
ஆ
அப்புறம் முன்னாடி பாத்தியா நீங்க அந்த பத்து மணிக்கு மேலே ஃபோனில் பாடுறது நீ தான் அப்படின்னாரு என்னைய.
ஆ
நைட்ல பத்து மணி படுக்க போறப்ப ஆனால் நல்லா பாருமையா, ஆடி அடிச்ச மாதிரி பாருங்க மூணு பாட்டு.
ம் ம்
யானை ரெண்டு மானை பற்றி அவனு கூட அந்த வயசுல அருமையா பாடிட்டேன்.
ஆ
நான் சொல்ற பாட்டை பாடிட்டேன், உனக்கு நான் பட்டம் கொடுக்குறேன் அப்படின்னாரு.
ம் ஓ
சரிங்கய்யா, என்ன பாட்டீங்க? வணங்காமுடியில இந்த பாட்டும் படமும் பண்புள்ள நாடகமும் பாட்டு நான் பாடினேன் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ சரி.
அந்த பாட்டை பாட முடியுமான்னு வர அப்படியே ஆடி அடிச்ச பாட்டு லேட்டா ரெண்டு வரி பாடி காட்டணுமா?
ஓ அப்படியா? ஆமாம் ஆமாம். அம்பிகாபதியில் ஜி ராமநாதன் இசை அவர்.
ரெண்டு வரி பாடி காட்டணுமா?
ஆ
ரெண்டு வரி பாடி காட்டணுமா?
ஆ பாடுங்க பாடுங்க பாடுங்க. ரெண்டு வரி மட்டும் பாடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
ஆமா. ஓங்காரமாய் விளங்கும் நாமும் அந்த ரீங்காரமே இந்த ஜீவமும் ஓங்காரமாய் விளங்கும் நாமும். அந்த பாட்டுல கேட்டுருக்கீங்க பாட்டு?
சரி சார். அப்போ உங்களுக்கு அந்த பெற்றதான் பிள்ளையில அதாவது இந்த பாட்டு, அது யாரோ தவம் இருந்து அந்த பாட்டு உங்களுக்கு ஞாபகம் ஞாபகம் இருக்கா?
ஆ, பிள்ளைக்கு பாட்டு இல்லை சார். அந்த சிரிச்சு சந்தோஷம் குழந்தைய பாடிக்கிட்டே பாடுவாரு. அந்த பாட்டு தான் ஞாபகம், இந்த பாட்டு எனக்கு ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை. ஏன்னா அதில் ரொம்ப அதில் இல்லை டிஎம்எஸோட அந்த பாட்டு வந்து ரொம்ப பாவமாக பாவம் அதிகமாக இருக்கும் அது.
ஆமாமா, யாரோ தவம் இருந்து யாரோ குணம் இருந்து பாடுவது பாட்டு ஞாபகம் இல்லை எனக்கு.
ஆமாம், அது ரொம்ப அது டிஎம்எஸ் வந்து அதாவது அந்த குரலை பார்த்தீங்கன்னா அது எம்ஜிஆர் தான் பாடுறாரா டிஎம்எஸ் தான் பாடுறாருன்னு சொல்ல முடியாது.
ஆமா
அந்த அளவுக்கு மேட்ச் இருக்கும் அந்த பாட்டு அதில். ம்
ஆமா சார், அதான் சார் அதிசயம் பிறவி சார். ஐயா இருக்கிற குருநாதர் சிவாஜினா சிவாஜி பாடுற மாதிரி, எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் மாதிரி, ரவிச்சந்திரனா ரவிச்சந்திரன், நாகேஸ்வரர் மாதிரி, ஜெயசங்கர் ஒரு மாதிரி, முதல்ல யாரும் பேச விட்டு பார்ப்பாராம் எப்படி வயசு தெரிஞ்சுக்க அந்த அப்புறம்.
ம் ம் இல்லை சார், இப்போ இது அதாவது இன்றைக்கி அவரை பற்றி டிஎம்எஸை பற்றி இந்த நிமிஷம் இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி நாலு மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், thank you sir.
ஆ இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம TMS பற்றி பேசுகிறோமே அது இப்போ. ஆ
ஆஹா, டிஎம்எஸ் பற்றி பேசுனா இருக்கிற நோயெல்லாம் பறந்துங்க சார்.
இல்லை, என்னை பற்றி உங்களுக்கு நிறைய தெரியுமா? நான் பாட்டு போடுறது வர்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
நீங்க ஏற்கனவே பாடி காத்திருக்கீங்க சார். பாடிட்ட பண்றாரு, அவருக்கு வந்து போக என்ன சொல்றாரு.
ஆ ஆ
அப்புறம் அவருக்கு வாய்ஸ் கொடுத்து அப்புறம் போன் போட்டு கொடுத்து பேசுறது உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன் ஏற்கனவே.
ஓ ஏற்கனவே பேசியிருக்கீங்க. ஆனால் இந்த பாடல்லாம் போடுறதெல்லாம் நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க.
ஆ
ஆ
ஆ என்ன பாட்டுமா அந்த கல்ல அந்த கல்லும் பட்டியாகல பாடல சொல்லுவாங்க.
ஆ
நான் கடவுளை கண்டேன் என் குழந்தை வடிவிலே, அவன் கருணையை கண்டேன் கொஞ்சம் மழலை மொழியிலே. அதை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க பாடி
ஆ சரி சார், உங்கள்கிட்ட பேசுனது ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு நாள் சந்திப்பு வரும்போது மீண்டும் பேசுவோம். ஆ
கண்டிப்பா sir, thank you thank you sir.
மிக்க நன்றி சார், மிக்க நன்றி.
நாங்கள் கோயிலுக்கு புறப்பட்டோம்.
பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி சார்.
ஆமாம், மாரியம்மன் கோயிலுக்கு புறப்பட்டோம்.
ஆ
கோயில் வரேன் சார். உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு என்னைக்கு இருக்கு.
இல்லை, நான் என்னோட நீங்கள் பெரியவர், நீங்கள் நீங்கள் தான் என்னை ஆசீர்வாதம் பண்ணணும். ரொம்ப நன்றி sir.
Thank you sir, thank you sir.
நன்றி நன்றி நன்றி.